தமிழ்நாட்டில் எந்தெந்த வழித்தடங்களில் பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு கோட்டங்கள் வாரியாக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் திருச்சி கோட்டத்தில் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்கள் மற்றும் அதன் கட்டணம் பற்றி பார்த்திருப்போம். இன்றைய தினம் மதுரை கோட்டத்தில் எந்தெந்த வழித்தடங்களில் பேசஞ்சர் ரயில்கள் எத்தனை முறை இயக்கப்படுகிறது, இதற்கான கட்டண விவரம் என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை கோட்டத்தின் கீழேயும் பல்வேறு பகுதிகளில் பயணிகள் ரயில்கள் இயக்கப்படுகிறது. குறைந்தபட்ச கட்டணமான பத்து ரூபாய் முதல் இந்த கோட்டத்திலும் சில ரயில்கள் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக இயங்கி வருகிறது. ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிறது எல்லாமே பேசஞ்சர், ஒன் சிக்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிறது எல்லாமே எக்ஸ்பிரஸ்னு சொல்லியிருந்தோம். இதுல வந்து டெமோவா இருந்தாலும் சரி, அது மெமோவா இருந்தாலும் சரி, ஐசிஎஃப் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே ஜீரோ சிக்ஸ்னு ஸ்டார்ட் ஆனால் அது பேசஞ்சர் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டெமோ மெமோ மட்டும்தான் அது வந்து பேசஞ்சராக வருமானு. அப்படிலாம் கிடையாது. ஐசிஎஃப்ல போனாலுமே அது பேசஞ்சர் தான். கேட்டகிரி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஜீரோ சிக்ஸ் அப்படிங்கிறது பேசஞ்சர் கேட்டகிரி, ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ்பிரஸ் கேட்டகிரி. இப்போ மதுரை டிவிஷனில் என்னென்ன எக்ஸ்பிரஸ்லாம் ஓடுதுன்னு நம்ம பார்க்கலாம். மதுரையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகிறது எக்ஸ்பிரஸ் தான். மதுரையிலேருந்து குருவாயூருக்கு போகிற ட்ரெயினும் எக்ஸ்பிரஸ் தான். நாகர்கோவில் கோயம்புத்தூர், செங்கோட்டை ஈரோடு, செங்கோட்டை மயிலாடுதுறை, திருச்செந்தூர் பாலக்காடு, இந்த ரயில்கள் அனைத்துமே இந்த கோட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள். இந்த ரயில்களுக்கு எல்லாமே குறைந்தபட்ச கட்டணமே முப்பது ரூபாயாக தான் இருக்கும். இது எல்லாத்துலேயுமே பத்து ரூபாய் கட்டணம் வந்து வசூலிக்க மாட்டாங்க, நீங்க எந்த ரயில் நிலையத்தில் ஏறினாலுமே. இப்போ இந்த மதுரை கோட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மதுரையிலிருந்து திண்டுக்கலுக்கு எடுத்துக்கிட்டோம்னா கட்டணமானது ரூபாய் இருபது ரூபாயாக வசூலிக்கப்படுகிறது. காலை நேரத்தில் திண்டுக்கல்லிலிருந்து மதுரைக்கும், மறுமார்க்கத்தில் மாலை நேரத்தில் மதுரையிலிருந்து திண்டுக்கலுக்கும் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இது ஒரு ரயில் தான் இந்த வழித்தடத்தை பொறுத்தவரை. இதே போலவே மதுரையிலிருந்து செங்கோட்டை மற்றும் தென்காசிக்கு கட்டணமாக நாற்பது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. மதுரையிலிருந்து காலை நேரத்தில் ஒரு ரயிலும், செங்கோட்டையிலிருந்து மதிய நேரத்தில் புறப்படும் ரயில்கள் என இந்த ரயில்கள் மட்டும்தான் பேசஞ்சர் ரயில்களாக இந்த வழித்தடத்தில் இயக்கப்படுகிறது. இதே போலவே மதுரையிலிருந்து ராமநாதபுரத்திற்கு கட்டணமானது ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாயாக வசூலிக்கப்படுகிறது. இந்த வழித்தடத்தில் காலை, மதியம் மற்றும் மாலை வேளைகளில் மூன்று பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதே போலவே மதுரையிலிருந்து போடி நாயக்கனூருக்கு காலை நேரத்திலும், போடி நாயக்கனூரிலிருந்து மதுரைக்கு மாலை நேரத்திலும் என ஒரு பயணிகள் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில்களை பொறுத்த வரைக்கும் மதுரையிலிருந்து தேனிக்கு இருபது ரூபாயும், மதுரையிலிருந்து போடி நாயக்கனூருக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இதே போலவே தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சிக்கு பத்து ரூபாயும், தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலிக்கு இருபது ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சிக்கு இடையே மூன்று ரயில்களும், தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலிக்கு ஒரு ரயிலும், வாஞ்சி மணியாச்சியிலிருந்து திருநெல்வேலிக்கு இடைப்பட்டுள்ள பகுதிகளில் இரண்டு ரயில்களும் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது இந்த பேசஞ்சர் ரயில்களாக.
இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டைக்கு இருபது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. நான்கு பயணிகள் ரயில்கள் இயக்கப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு கட்டணம் இருபது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இந்த வழித்தடத்திலும் நான்கு பயணிகள் ரயில்கள் இயக்கப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு பயணிகள் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த வழித்தடத்தில் கட்டணம் இருபது ரூபாயாக வசூலிக்கப்படுகிறது. விருதுநகர்லேருந்து காரைக்குடிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் ஒரு பயணிகள் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் காலை நேரத்தில் விருதுநகரிலிருந்தும் மாலை நேரத்தில் காரைக்குடியிலிருந்தும் புறப்பட்டு செல்கிறது. இந்த ரயிலுக்கு கட்டணம் முப்பது ரூபாயாக வசூலிக்கப்படுகிறது. இதே போலவே காரைக்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு மூன்று ரயில்கள் இயக்கப்படுகிறது. அந்த ரயில்களுக்கான கட்டணம் ரூபாய் இருபத்தி ஐந்தாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. காரைக்குடியிலிருந்து திருவாரூருக்கு இயக்கப்படும் பயணிகள் ரயிலுக்கு கட்டணம் முப்பத்தி ஐந்து ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழித்தடத்தில் ஒரு பயணிகள் ரயிலும், திண்டுக்கல்லிலிருந்து திருச்சிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் ஒரு பயணிகள் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலுக்கான கட்டணம் ரூபாய் இருபத்தி ஐந்தாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல்லிலிருந்து காலை நேரத்தில் திருச்சிக்கும் மாலை நேரத்தில் திருச்சியிலிருந்து திண்டுக்கலுக்கும் என இந்த பயணிகள் ரயில்கள் அனைத்தும் தற்போது மதுரை கோட்டத்தின் கீழ் இயக்கப்பட்டு வருகிறது. இதுல அப் அண்ட் டவுன் சேர்த்து ஒரே ஒரு ரயில்கள் மட்டுமே இயங்கக்கூடிய வழித்தடங்கள் பார்த்தீங்கன்னா Madurai to Dindigul, Madurai to Sengottai, Karaikudi to Virudhunagar, திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில், மதுரையிலிருந்து போடி நாயக்கனூர் இது போன்ற வழித்தடங்களில் ஒரே ஒரு பயணிகள் ரயில்கள் தான் இயக்கப்பட்டு வருகிறது. பிற வழித்தடங்களில் நான்கு, மூன்று, இரண்டு இந்த முறையில் வந்து பயணிகள் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில்களுக்கு மட்டும்தான் இந்த குறைந்தபட்ச கட்டணமான பத்து ரூபாய் கட்டணம் வந்து வசூலிக்கப்படும். மற்ற ரயில்கள், அதாவது நம்ம முன்னாடி பார்த்த மதுரை கோயம்புத்தூர், நாகர்கோவில் கோயம்புத்தூர் இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே எக்ஸ்பிரஸ் கேட்டகரி. அதுக்கு எல்லாமே ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த மெயில் எக்ஸ்பிரஸ் ஃபேர் தான் வாங்குவாங்க. நீங்கள் யூடிஎஸ்ல புக் பண்ணுறதா இருந்தாலும் சரி அந்த மாதிரி தான் நீங்கள் புக் பண்ணணும். அந்த ட்ரெயின்ஸ்க்கு எல்லாமே மெயில் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வச்சு தான் புக் பண்ணணும். இந்த ட்ரெயின்ஸ்க்கு நீங்கள் ஆர்டினரி ஃபேர் வந்து யூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அந்த ட்ரெயினில் நீங்கள் ஆர்டினரி ஃபேர் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டிசி வந்து செக் பண்ணும்போது உங்களுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூடிஎஸ் ஆப்பில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கவுண்டர்ஸில் போனீங்கன்னா கரெக்டாக அந்த ட்ரெயினுக்கான டைப்பை பொறுத்து அதுக்கான டிக்கெட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் மதுரை கோட்டத்தில் இயங்கக்கூடிய பயணிகள் ரயில்கள் மற்றும் அதற்கான கட்டண விவரம். மற்றொரு கோட்டத்தை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.